திருப்பாவை பதினேழாம் பாடல் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் என்பது ஆண்டாள் நந்தகோபரின் திருமாளிகையில் தெய்வீக வரவுகளின் எழுச்சியை பரவசமாக அழைக்கும் பாசுரமாகும். இந்த பாசுரம் ஆன்மீக தத்துவம், சமூக ஒற்றுமை, மனிதநேய அறம் ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்துள்ளது. விரிவாக இதன் அனைத்து அம்சங்களையும் புரிந்து கொள்ளலாம். திருப்பாவை பதினேழாம் பாடல். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குல விளக்கே, எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய், அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற் கழலடிச் செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய். பாடல் அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் என்று தொடங்குவதால் நந்தகோபரின் தாராளதன்மையை வலியுறுத்துகிறது. ஆடைகளை தானமாக அளிப்பவர், குளிர்ந்த நீரை கஞ்சனமின்றி வழங்குபவர், பசியின் பரிதாபத்தைச் சமாதானப்படுத்தும் அன்னதானத்தின் தலைவன். இதன் மூலம் நந்தகோபரின் பண்பு மற்றும் அவரது உயர்ந்த மனநிலை புகழப்படுகிறது. யசோதையை கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குல விளக்கே என்று அழைக்கிறாள். குழந்தையருக்குச் சொந்தமான தாய்மையின் சிறப்பு. யசோதா தனது அன்பின் மூலம் குலத்திற்கு ஒளியளிப்பவள். ஆடல் நாயகியாகவும் பிராட்டியாகவும் உள்ளவர் யசோதா. அவர் எழுந்தால் கிருஷ்ணனின் செயல்பாடுகளும் தீவிரமாக நடக்கும் என்பதை தோழிகள் உணர்த்துகின்றனர். அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே என்று கண்ணனை அழைக்கின்றனர். கண்ணனின் வாமன அவதாரத்தில் மகாபலியின் அகங்காரத்தை அடக்கி உலகத்தை காப்பாற்றிய தெய்வீக லீலைகளை இந்த வரியில் குறிப்பிடுகிறாள். கண்ணன் பக்கம் அடைந்தவர்களுக்கு கருணை செலுத்துபவர் என்பதை இங்கு விளக்குகிறார். பலராமனை செம்பொற்கழலடிச் செல்வா என்று அழைக்கிறாள். பலராமர் கண்ணனின் அண்ணன் மட்டுமல்ல, அவருடைய முன்னோடி வடிவமாகவும் சக்தியின் சின்னமாகவும் விளங்குகிறார். பலராமன் கிருஷ்ணனை பாதுகாப்பதன் மூலம் உறவின் அர்த்தத்தை மேலும் உயர்த்துகிறார். தோழிகள் உம்பியும் நீயும் உறங்கேல் என்கிறார்கள். கண்ணன் மற்றும் பலராமர் உறங்காமல் எழுந்து தங்களுடைய தெய்வீக செயல்களில் ஈடுபட வேண்டும் என கோபிகைகள் வேண்டுகின்றனர். இது ஒரு உணர்ச்சிவசப்பட்ட அழைப்பு மட்டுமல்ல, தெய்வீக செயல்களில் ஒவ்வொருவரும் ஆர்வமுடன் செயல்பட வேண்டும் என்பதையும் உணர்த்துகிறது. பாடலில் உறக்கத்தில் இருந்து எழு எனும் அழைப்பு ஆன்மீக சோம்பலை விட்டு மனம் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. கிருஷ்ண பகவானை அடைய ஒருவனும் தனது அலட்சியத்தை விட்டு பக்தியுடன் செயல்பட வேண்டும். நந்தகோபரின் அறச்செயல்கள் மனிதர்களுக்கு ஓர் மாடியாகச் செய்கின்றன. தன்னுடைய வசதிகளை பிறருடன் பகிர்ந்து சமூக நலனை உயர்த்த வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது.
கண்ணன் உலகங்களை அளந்தவர், அனைத்தையும் அள்ளியவர். அவருடைய திருப்பாதத்தை நமஸ்கரித்து அவரது கருணையை அடைவதே முக்கியம். பலராமரின் பெருமை உணர்த்துவதன் மூலம் ஆற்றலுடன் வாழும் விதத்தை உணர்த்துகிறது. சகோதரத்துவத்தின் மூலமும் மன உறுதியின் மூலமும் முன்னேற வேண்டும். கோபிகைகள் ஒருவரையொருவர் எழுப்புவதன் மூலம் ஒற்றுமையின் அவசியத்தை உணர்த்துகின்றனர். ஒற்றுமையாக செயல்பட்டால் மட்டுமே பெரிய இலக்குகளை அடைய முடியும். தான தர்மங்களில் ஈடுபடுவது அனைவரின் கடமையாகும். நந்தகோபரின் செயல்கள் மனித சமூகத்திற்கு பெரும் பாடமாக அமைக்கின்றன. இந்த பாடலில் ஆண்டாள் தனது கவிநயத்தையும் உரையாடல் பாணியையும் மிக அழகாக கையாழ்ந்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையான அழைப்பையும் பெருமையையும் வழங்கியிருக்கிறார். பாசுரத்தின் அமைப்பிலுள்ள இசைநயமும் தெய்வீகமுமான வரிகளும் இதை மிக உயர்ந்த பண்ணாக மாற்றுகின்றன. திருப்பாவையின் பதினேழாம் பாசுரம் ஆன்மீகம், அறம், சமூக ஒற்றுமை, தெய்வீக உணர்வு ஆகியவற்றின் கலவையாக அமைந்துள்ளது. ஆண்டாளின் பாடல்களுள் இது ஒரு சிறந்த சான்று. அறச்செயல்களின் பெருமை, பகவான் மீது பக்தி, ஒற்றுமையின் தேவை ஆகியவற்றை இந்த பாடல் மூலம் நாம் இன்றும் புரிந்து கொண்டு கடைபிடிக்க வேண்டும்.